தூக்கி போட சொல்கிறான் பாருங்க அவன். அங்கே பாருங்க எங்கே தூக்கி போட்டான். நீ மட்டும் தான் தூக்கி போடுவியா? நானும் தூக்கி போடுவேன். நீ மட்டும் தான் தூக்கி போடுவியா? எடுத்து போட்டுரு, எடுத்து போட்டுரு, எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போட்டுரு,
இந்த சத்தம் கேட்டுச்சு, கடிச்சிருச்சு.
எடுத்து போட்டுரு, நீ எடுத்து போட்டுரு. அங்கே பாரு, எடுக்க வராரு பாரு. போ, ம், எடுத்து போட்டுரு, அந்த பக்கம் எடுத்து போட்டுரு. பார்த்துட்டே இருக்காத, எடுத்து போடு. வேண்டாம், போர் அடிச்சிருச்சு எனக்கு. விளையாட்டு போர் அடிக்குது இல்லையா?
போர்.